பண்டிட் ஆறுமுக செல்வன், திருநெல்வேலியிலிருந்து. இந்த பதிவு பொதுவாக நம்ம வந்து வீடு வந்து சதுர அமைப்பிலேயோ அல்லது செவ்வக அமைப்பிலேயோ வரணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறது வழக்கம். எல்லா நிபுணர்களும் அப்படி தான் சொல்லுவாங்க, எல்லா இன்ஜினியர்ஸுக்கும் அதுதான் ஐடியாவாக இருக்கும். ஆனால் என்ன செய்கிறாங்க, ப்ராக்டிக்கலாக கட்டும் பொழுது வீடு பார்க்கும்போது சதுரமாக தான் இருக்குது. ஆனால் காலி இடம் விட வேணுங்கிறனால ஈசானியத்தில் வந்து ரூமாக எடுக்காமல் ஒரு பில்லர் போட்டு ஒரு கூரை லெவலில் ஒரு போர்ட்டிகோ மாதிரி போட்டிருந்தாங்க. போட்டு அந்த இடத்த காலி இடம் போட்டு காலி இடம் போட்டு சாரி கார் பார்க்கிங் ஆக்கிடுறாங்க. அது வந்து வீடு ஈசானியமோ அந்த காலிடம் உள்ள பகுதி வீடு சதுரத்துக்கு வராது, வீடு ஒரு பக்கம் நீட்டிக்கிட்டு இருக்கும். உதாரணத்துக்கு வடக்கு பக்க வீட்டில் வடக்கு வாசல் வீடாக இருந்ததுன்னா ஈசானியம் அவுட் ஆயிரும். கிழக்கு வாசல் வீட்லேயும் அப்படி தான் வாயவியம் கூடிரும், நீண்டு போகும். அப்போ அங்கே வந்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கடன் தொல்லைகள், நோய்கள், அது மாதிரி விஷயங்கள்லாம் வரும். இன்னும் சில கெடுபலன்கள் இருக்குது, அதை நேரில் தான் சொல்லணும். அதுமாதிரி கிழக்கு பக்க வீட்டுக்கு ஈசானியம் கட்டாயிருச்சுன்னா அக்னி நின்றும். கிழக்கு அக்னி இது ஆணை பாதிக்கூடிய பகுதி. அது மாதிரி மேற்கு பக்க வீட்டுக்கு வாயவியம் கட்டாயிரும் அல்லது கன்னி கட்டாயிரும். அப்போது வந்து வருமான சிக்கல் இதெல்லாம் உருவாகும், விபத்துக்கள் போன்றவை உருவாகும். தெற்கு பக்க வீட்டுக்கு கன்னி கட்டாயிரும். ஸோ எந்த மூலையும் கட்டாகக்கூடாது, வீடு வந்து சதுரமாக வரணும் அப்படிங்கிறதான் நம்ம சொல்லக்கூடிய கருத்து. இதை கட் பண்ணி பார்க்கும் பொழுது அக்னி நீண்டால் கடன் தொல்லைகள், வயிறு உபாதைகள், சர்ஜரி போன்றவை. கன்னி கட்டாயிட்டுன்னா தாம்பத்திய பிரச்சனைகள், டைவர்ஸ் போன்ற பிரச்சனைகள்லாம் வரும். வாயவியம் கட்டாயிட்டுன்னா தொழில் பாதிப்பு, வருமான இழப்பு, இப்படி இருக்குது. ஈசானியம் பார்த்தீங்கன்னா மொத்தமாக போச்சு, எல்லாமே போச்சு. அதனால தான் சொல்கிறோம், வீட்டை வந்து சதுர அமைப்பில் கட்டுங்க. போர்ட்டிகோ போடணும்னா எக்ஸ்ட்ராவாக போடுங்க, வீடு சதுரமாக இருக்கட்டும், அதுக்குமே அதுக்கப்புறம் போர்ட்டிகோ போடணும். முன்பகுதியில் என்ன பண்ணுறாங்க, போர்ட்டிகோவும் வேணும், கார் பார்க்கிங்கும் வேணும், அப்படின்னு காலிடம் வேணும் அப்படிங்கிறதுக்காக மல்டி பர்பஸ் மாதிரி வீட்டை ஒரு பகுதி எல்லா ஆங்கிளில் கட் பண்ணிடுறாங்க. இது கொஞ்சம் புரியுறது கஷ்டமாக இருந்தால் நேரில் வாங்க, தெளிவாக சொல்கிறேன். நன்றி நண்பர்களே, சந்திப்போம்.